ஏன்னா இந்த பைபிள் படிக்கிறது தான் ஜீவன் சொல்லும் போது இயேசு சொன்னாரு, அது இல்ல ஜீவன், என்னை அறிந்து கொள்கிறது ஜீவன். வேதத்தின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு, இயேசுவின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு. இந்த பாவத்திலிருந்து மனுஷனை மீட்க தான் இயேசு வந்தார் நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா?
அன்பை குறித்து நாம் ஏராளம் கேள்விப்படுகிறோம். அன்பை குறித்து சாதாரணமாக கூகுளில் நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஏராளமான கருத்துக்கள் அதில் நீங்கள் பார்க்கலாம். அன்பு எப்படி செலுத்தணும், அன்பு எப்படி ஃபீல் பண்ண முடியும், அன்புனா என்ன, இந்த மாதிரி ஏராளமான காரியங்களை நாம் கேட்க முடியும். அதில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்குது. தவறான நம்பிக்கைகள், அன்பை குறித்து தவறான நம்பிக்கைகள் நிறையா இருக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இந்த நாளில் பார்க்க போகிறோம். அன்பு ஒரு ஆள் மேலே வைப்பதின் மூலமாக அந்த ஆளை மாற்ற முடியும். ஒருவேளை பிள்ளைகளை அல்லது கணவன் மனைவிக்கு இடையில சில பேர் ஆலோசனை கொடுக்கும்போது இப்படி கொடுக்கறத நான் பார்த்துருக்குறேன். அன்பு கூறுங்க மாறிடுவாங்க, நீங்கள் தொடர்ந்து அன்பு செலுத்துங்க மாறிடுவாங்க அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே மாதிரி நான் எவ்வளவோ அன்பு கூர்ந்து பார்த்துட்டேன், ஆனால் மாறவே மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம கேள்விப்படுறோம். பைபிளில் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் அன்பை பற்றி டெஃபினேஷன் பண்ணப்பட்டிருக்குது. அன்புனா என்ன அப்படின்னு சொல்லியிருக்குது. அதில் அன்பு சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் தாங்கும் இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கிற அந்த அதிகாரத்தில் ஒரு இடத்துல கூட அன்பு சகலத்தையும் மாற்றும் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஒருவர் மாற வேண்டும் என்பதற்காக நீங்கள் அன்பு கூர்ந்தா அது பேக்ஃபயர் ஆகுமே தவிர அந்த நபர் மாற மாட்டார். அது தவறான விளைவுகளையே நமக்கு தரும். அன்பு கூறுவது அவர் மாற வேண்டும் என்பதற்காக நீங்கள் அன்பு கூறும்போது அது ஒரு லஞ்சம் கொடுக்குற மாதிரி, அவர் மாறுறதுக்கு அன்பு என்கிற பிரைப் பண்ற மாதிரி. அவருக்கு என்னைக்கு தெரியுதோ நம்ம மாறுறதுக்காக தான் அன்பு கூறுறாங்கன்னு தெரியுதோ அன்னைக்கு அவர் பெரிய அளவில் ஏமாற்றப்படுவதாக உணர்கிறார். அப்போ நான் மாறிட்டா இனிமே இந்த அன்பை கொடுக்க மாட்டாங்க போல் இருக்குது அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் மாற வேண்டும் என்கிற ரீதியில நாம அன்பு செலுத்தும் போது அதுவே நமக்கு பெரிய மன அழுத்தமாகி விடுகிறது. எப்போ மாறுவாங்க, எப்போ மாறுவாங்க, எப்போ மாறுவாங்க, இன்னும் மாறலையே அப்படின்னு சொல்லி அவங்க மாறுற அந்த நாளை எதிர்பார்த்துட்டே இருக்கும். மாற்றம் அப்படி வராது. மாற்றம் என்பது ஒரு ஆள் இது எனக்கு தீமை செய்து இதிலிருந்து நான் மாற விரும்புகிறேன் என்று எப்பொழுது அவர் தீர்மானிக்கிறாரோ அப்பொழுதுதான் அது உண்மையான மாற்றத்தையே கொண்டு வரும். உங்களே யோசித்து பாருங்க, யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட அன்பு கூறுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்காக நீங்கள் மாறும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு பேர்டனா உங்களுக்கு இருக்கும்.
அவங்களுக்காக நம்மளை மாற்றிக்கொள்ளும் பொழுது, மற்றவர்களுக்காக நம்மை மாற்றும் பொழுது அது மிகுந்த சுமையை போல இருக்கும். நமக்காக நம்மை மாற்றிக்கொள்ளும் போது மட்டுமே மாற்றம் உண்மையானதாக இருக்கும். அவர் மாறாத வரைக்கும் நான் தொடர்ந்து அன்பு செலுத்திக்கிட்டே இருப்பேன். ஏன்னு சொன்னா, love is not expecting, love is accepting. அன்பு என்பது எதையுமே எதிர்பார்க்காதது. அவர் என்னை திரும்ப அன்பு செலுத்துவார் என்று கூட எதிர்பார்க்காதது அன்பு. ஆனா இதை எப்படி சிக்கலாக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, மாறினாதான், நாம மாறினாதான் தேவன் நம்ம மேல அன்பு கூறுவார்னு சொல்றாங்க. அது தவறு. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, தேவனுடைய அன்பை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நாம் மாறிவிடுவோம் என்று சொல்றாங்க. இது இரண்டுமே நடக்கிறது இல்லை பாருங்க. நாம மாற வேண்டும் என்பதற்காக தேவன் நம்ம மேல் அன்பு செலுத்தவில்லை. நாம் இருக்கிற வண்ணமாகவே அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறார். இதானே சுவிசேஷம். அப்போ நாம் மாறும் வரை அவருக்கும் நமக்கும் ஏற்படுகிற நஷ்டத்தை அன்பு சகிக்கிறது. ஒரு ஆள் மாறாத போது கண்டிப்பா நஷ்டம் உண்டாக தான் செய்யுது. ஆனா அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு சகலத்தையும் தாங்கும். மாறினாதான் அவன் மேல அன்பு கூறுவன்ற எண்ணமோ அல்லது அன்பு கூர்ந்தா அவர் மாறிடுவார்ன்ற எண்ணமோ ஒரே ரிசல்ட்டை தான் கொடுக்க போகுது. நாம் அன்பு கூறாத போதும் தேவன் நம் மீது அன்பு கூர்ந்தார். அவன் காட்டி கொடுக்கிறான் என்று தெரிந்த போதும் சிநேகிதனே என்று அழைத்தார். விட்ட வலையை மறுபடியுமா எடுத்துக்கிட்டு அவரை மறுதளிச்சு மீன் பிடிக்க போனவங்களை உயிர்த்தெழுந்த இயேசு பிள்ளைகளே என்று அழைக்கிறார். அவர் தொடர்ந்து நம் மீது அன்பு கூறுகிறார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்பதை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதை புரிந்து கொள்ளும் பொழுது நாமும் மற்றவர்களிடத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு கூறுவோம். அவங்க ஏதோ திரும்ப நம்ம மேல அன்பு கூறுவாங்க, அல்லது அவர்கள் மாறுவார்கள், அல்லது அவர்கள் மூலமாக ஏதோ நமக்கு நடக்கும் என்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் வைப்பதே உண்மையான அன்பாகும்.